அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எல்லாருமே பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளில் நமக்கு ராமநவமி வருது. அதுவும் வெறும் ராமநவமி அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நாளைய நாளில் நமக்கு ரவி புஷ்ய யோகமும் இருக்குது. ராமருடைய குலம்னு பார்க்கும்போது ரவிகுலம் கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை நாளில் ராமநவமி வருது. இதுவே ஒரு முதல் சிறப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 6. இந்த 6ங்கிற எண்ணில் மகத்தான இந்த ராமநவமி வர்றது இன்னும் விசேஷம்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்ரீராமருடைய மனைவியாகிய சீதாதேவி மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியவங்க. மகாலட்சுமி தாயாரை அதிதேவதையாக கொண்டவங்க தான் சுக்கிர பகவான். கரெக்டாக அவருக்குரிய எண் இங்கே எல்லாமே வந்துட்டு நமக்கு ரிலேட் ஆகுது. அற்புதம் வாய்ந்த இந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு நம்மளுடைய சேனலில் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அதை குளிப்பதன் மூலமாக சகல பாவங்களும் நீங்கி குளிச்சு முடிச்ச உடனே எப்படி உங்களுடைய உடம்பு ஃப்ரெஷ் ஆகுதோ அதே போல் உங்களுடைய வாழ்க்கையும் வந்து ஃப்ரெஷ்ஷாக மாறிடும்னு அந்த பதிவில் வந்து சொல்லியிருப்பேங்க. மேலும் அதே பதிவில் நம்ம பூஜை அறையில் வாங்கி வைக்க வேண்டிய 2 முக்கியமான பொருட்கள் குறித்தும் ஏன் அதை நம்ம வாங்கி வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான தெளிவான விளக்கமும் வந்துட்டு கொடுத்துருப்பேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த நாளில் நீங்கள் காலையில் எழுந்துட்டு குளிச்சுட்டு அவசியம் சொல்ல வேண்டிய இந்த நாமத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன நாமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாமம் தான். அதுவும் சிவபெருமானே வந்து சொல்லியிருக்கிறாரு, ராம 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 அப்படின்னு நீங்கள் 3 முறை உச்சரிச்சிங்கன்னா பல கோடி முறை உச்சரித்ததற்கு சமமான பலனை வந்து கொடுக்கும் அப்படின்ட்டு. அதாவது நீங்கள் ஒரு முறை ராம அப்படின்னு உச்சரிச்சிங்கன்னாவே 1000 முறை ராமன்னு உச்சரித்ததுக்கு சமமாமா. அதே போல் 3 முறை நீங்கள் உச்சரிச்சிங்க அப்படிங்கும்போது அதற்கான பலன் எப்பேற்பட்டதாக இருக்கும் அப்படின்னு நீங்களே வந்து கணக்கு போட்டு பாருங்கள். மேலும் இந்த 2 எழுத்து மந்திரமான ராம நாமத்தை நாளைக்கு நாம் இப்படி 3 முறை உச்சரிக்கிறதன் மூலமாக சுந்தரகாண்டம் முழுமையாக படித்ததற்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும். அதே போல் விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்ததற்குண்டான பலனும் நமக்கு கிடைக்கும். சுந்தரகாண்டமாகட்டும் விஷ்ணு சகஸ்ரநாமமாகட்டும் நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையறதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு, சகல ஐஸ்வர்யங்களோடையும் வாழ்வதற்குன்ட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு அதை வந்து படிக்கணும் கேட்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளால் அவ்வளோ பெரிய அந்த சுந்தரகாண்டத்தை வந்து படிக்க முடியாது, இந்த சகஸ்ரநாமத்தை மனப்பாடம் பண்ணி சொல்ல முடியாது, இல்லை சான்ஸ்கிரிட் வந்து கஷ்டப்பட்டு படிக்க முடியாது அப்படின்னு நினச்சாலும் இந்த ராமநாமத்தை நம்மளால் எளிதாக வந்து சொல்ல முடியும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மந்திரம், ஆனால் ஓராயிரம் பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராமநாமத்தை வந்துட்டு சொல்லலாம். அதனால் நாளைக்கு குறைந்தது 3 முறையாவது நீங்கள் இந்த ராம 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 அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு ஸ்ரீராம ஜெயம் வந்து நீங்கள் பேப்பரில் எழுதி அதை மாலையாக வந்து கட்டி ஸ்ரீராமருடைய படம் வச்சுருந்தீங்கன்னா அங்கே வந்துட்டு நீங்கள் சமர்ப்பணம் பண்ணுங்கள். அனுமந்தர் படம் இருந்ததுன்னா அவருக்கும் நீங்கள் வந்துட்டு சமர்ப்பணம் பண்ணலாம். கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே அர்ச்சகர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவரே கூட இந்த மாலையை வந்து ஸ்ரீராமருக்கு வந்துட்டு அணிவிப்பார், ஆஞ்சநேயருக்கும் வந்துட்டு அணிவிப்பார். இந்த மாதிரி மாலையெல்லாம் கட்ட தெரியாது, மேலும் நாங்கள் அந்த மாதிரி கட்டி கோவிலுக்கெல்லாம் கொண்டு போய் போட முடியாதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு நோட்டோ பேப்பரோ எடுத்துகிட்டு 27 முறையோ 108 முறையோ ஸ்ரீராம ஜெயம் வந்துட்டு நீங்கள் எழுதுறது நிறைவேறாத காரியத்தை கூட நடத்தி காட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு நீங்கள் இதை 108 முறை எழுதுவதற்கே வந்து முயற்சி பண்ணுங்கள். வீட்டில் வந்து குழந்தைங்க ஒரு 5th ஸ்டாண்டர்டுக்கு மேலே படிக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கும் வந்து நல்லா எழுத தெரியும் இல்லையா? குழந்தைங்களுக்கும் இதே போல் சீரியல் நம்பர் ஒரு 27 வரைக்கும் போட்டு கொடுத்து முதல்ல நீங்கள் எழுதி கொடுத்துருங்க. அவங்க அதை பார்த்து அப்படியே வந்துட்டு காப்பி பண்ணி எழுதிட்டோம். இதன் மூலமாக அவங்களுடைய படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் வருங்க. மேலும் நல்ல ஒரு ஞாபக சக்தி அதிகரிக்கும், அதிகபட்சமான மதிப்பெண்கள் வாங்குவாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, அடுத்தது சக்தி வாய்ந்த இன்னொரு மந்திரம் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை நீங்கள் அப்படியே பார்த்து நாளைக்கு 3 முறை நீங்கள் படிச்சிங்கனாலும் சரி, மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் சொன்னீங்கனாலும் சரி, இதுவும் வந்து உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே வந்து மாற்றி தரக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன், நானும் வந்து சொல்லி காட்டுறேன். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரணனே ராம நாம வரணனே ஓம் நம இதி. இதுதாங்க. இப்போ நம்ம மேலே 3 முறை வந்து இதே மாதிரி சொல்லணும். அந்த மூன்றாவது முறை இதே நீங்கள் சொல்லும்போது தான்
ராமநாம வராணனே ஓம் நம இதி அப்படிங்கிறத சேர்த்து சொல்லணும்.
இதை நீங்கள் ஒரு 2-3 முறை சொன்னீங்கன்னா இதுவே வந்து உங்களுக்கு எளிதாக வந்து மனப்பாடம் ஆகிடும். உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருந்ததுன்னா நீங்கள் பார்த்து படிங்க. பார்த்து படித்தாலும் எங்களுக்கு சொல்கிறது கஷ்டம்தான்னு நினச்சிங்கன்னா இதற்கு நிகரான பலன் தரக்கூடிய அந்த ராம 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 அப்படிங்கிற மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தடுத்த பதிவுகளில் இந்த விசேஷமான நாளை எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கிட்டால் நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும் என்பது குறித்து பார்க்கலாங்க. நாளைக்கு சிறப்பான பதிவுகள் உங்களுக்காக வந்து காத்துட்ருக்குது. எதையுமே வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இது வரைக்கும் அந்த பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுக்காம இருந்தீங்கன்னா இப்போவே வந்து கொடுத்து வச்சுக்கோங்க. நாளைய நாள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய பொன்னான நாள் அப்படின்னே சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.